ஹலோ ஹலோ, நல்லா இருக்கீங்களாடா? குழந்தைகளா, உங்க விளையாட்டுல என்னையும் சேர்த்துக்கங்கடா.
எங்க டீம்ல மெம்பர் ஆகணும்னா age limit above 10 below 14.
நமக்கு தான் ஓடிடுச்சடா வயசு, என்னையும் குழந்தைன்னு நினைச்சுக்கோங்களேன்.
நம்ம அங்கிள் சேர்த்துக்கோங்கடா. வேணாம்டா, கொஞ்சம் ஓல்டா இருக்கிற மாதிரி தெரியல. பாவம்டா, சேர்த்துக்கோங்கடா. எங்க கிளப்ல நீங்க மெம்பர் ஆகணும்னா 50 rupees donation தரணும்.
50 ரூபாயா?
ஆமா.
எல்லாரும் சேர்ந்து சதி பண்ணும் போதே நினைச்சேன் 50 அதிகம்டா, தொகையை குறைச்சுக்கங்க.
நோ நோ, அதேதான்.
அவ்வளவுதானே?
ஆமா.
இந்த பிடிக்கிறேன். 50 ரூபா தானே? 50 ரூபாய்க்கு இன்னைக்கு ஆடிப்படுறேன், கொண்டாடா. ம் போடுங்கடா. நீ போய் வாங்கிக்கங்கடா.
எங்க தாத்தா காலத்துல வாங்கின கடியாராச்சே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? அட பாவி பசங்களா, நீங்க நல்லா இருப்பீங்களா? ஐயோ, எவன்டா அவன்? வாங்கடா இங்க. Good morning sir. இது பாருங்க, என் வீட்டு கடியாரத்தை உடைச்சிட்டானுங்க.
அது தெரியாம விளையாடி.
தெரியாமையா? என்ன சார் தெரியாம? தெரியாம உடைச்சா கடியாரம், தெரிஞ்சு உடைச்சா எதை உடைப்பாங்க? உங்க மாதிரி பெரியவங்க எல்லாம் கண்டிக்கணும் சார். இந்த மாதிரி சிபாரிசுக்கெல்லாம் வரக்கூடாது.
வரலைன்னா விடமாட்டானுங்களே.
கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்க.
நான் கையை விட்டு கொடுக்க வேண்டி வரும்.
உடைச்சவன் கொடுக்கட்டும். எல்லாம் ராகு காலத்துல பிறந்த பசங்க வந்து கேட்க வருவாங்கல்ல, வரட்டும் வரட்டும், கையை காலை உடைச்சு போடுறேன்.
அம்மா தாயே ரொம்ப திட்டாதம்மா, தாங்காது.
ஏ, உங்க வீட்டு பையனை உடைச்சா?
உடைச்ச பையனே நான் தான்.
நீங்களா?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆசைப்பட்டு ஒரு சிக்ஸர் அடிச்சேன். அது இப்படி முடியும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அவங்க பையன் நீங்க ஏத்துக்கிறீங்களா?
வேட்டியை போட்டு தாண்டிடுவேன், ஆனா வெக்கமா இருக்கே. உடைச்சது நான் தான். இவ்வளவு நாளி நீ வாயார திட்டுனது என்னதான். ஆமா, உடைஞ்ச கடிகாரம் என்ன விலை இருக்கும்?
என்ன ஒரு 2 கிலோ பேரிச்சம்பழம் கொடுப்பான்.
உடையறதுக்கு முன்னால இந்த கடிகாரம் என்ன விலை இருக்கும்?
அதுக்கு வேல்யூவே இல்ல சார்.
உலக அதிசயங்கள்ல ஒண்ணா?
அது எங்க தாத்தா காலத்துல இருந்த கடியாரம் சார். அவர் எங்களுக்குன்னு விட்டுட்டு போன ஒரே ஒரு நினைவு சின்னம்.
ஏன் உங்க அப்பா? ஓ, அவர் தான் இல்லையோ? ஏன்டா கை தட்டி விசில் அடிக்கிறீங்க?
ஏண்டா என்ன விளையாட்டுல சேர்த்துக்கிட்டீங்க? பந்தை வாங்கிட்டு வர வேணாம்.
ஒழுங்கா பந்த எடுத்தனால வேட்டி அவுத்துருவோம்.
அம்மா தயவு செஞ்சு அந்த பந்தை கொடுத்துரு. போற வழியில என் வேட்டி அவுத்து விட்டுருவாங்க. நீ கவலைப்படாத, அந்த கடிகாரத்தை நான் வாங்கி கொடுத்துறேன்.
இந்த மாதிரி கடியாரம் கிடைக்காது சார்.
மோர் மார்க்கெட்ல ஆயப்பம் கூட கிடைக்குமா? அடே பரவாயில்லையே, நீ கருப்பா இருந்தாலும் உன் சிரிப்பு வெளுப்பா இருக்கு. இன்னைக்கு இந்த பந்து விளையாட்டுல எவ்வளவு செலவு தெரியுமோ? 155 கிளப் மெம்பர்ஷிப், கடிகாரம் பிளஸ் என் மான மரியாதை கான் அவுட்.
தசரதா பாத்துக்கிட்டு தான் நிக்கிறேன். போன வாரம் கிள்ளி விளையாண்டு லல்லி மண்டைய உடைச்சேன். இப்ப கிரிக்கெட்டா? இந்த வயசுல இந்த விளையாட்டெல்லாம் உனக்கு தேவைதானா? என்ன
என்னை விட வயசானவெல்லாம் இந்த ஊர்ல என்னென்னமோ விளையாடுறான். நான் கிரிக்கெட் விளையாண்டா என்ன?
விளையாடு, மத்தவன் மாதிரி ஒழுங்கா விளையாடு. ஏன் அரைகுறையா?
எல்லாரும் பாக்குறாங்க என்னையே.
ஐயோ அடிய பாஞ்சாலி, இப்படி எல்லாம் தள்ளாத, என் உடம்பு தாங்காதடி.
உங்களுக்கா என்ன பிடிக்கலன்னு தானே அவளை வச்சுக்கிட்டீங்க. அங்கே போங்க, இங்க என்ன வேலை?
ஐயோ அப்படி எல்லாம் தப்பா நினைக்காதடி.
தொடாதீங்க.
தொடக்கூட கூடாதா? இந்த ராத்திரி நேரத்துல நான் எங்கடி போவேன்? தள்ளுறேன் தள்ளுறேன், கொஞ்சம் பெட்ரூம்ல தள்ள.
அவ வீட்லயும் பெட்ரூம் இருக்கு, அங்கேயே போங்க.
ஐயோ அவ ரூம் ரொம்ப மெலிஞ்சிருக்கு.
மெலிஞ்சது வேணும் தானே அலைஞ்சிங்க. போங்க, இங்க வந்துட்டீங்க.
ஐயோ ஐயோ அடியே ருக்மணி, இன்னைக்கு உனக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு.
கிடைச்சிருச்சு. அந்த பூதத்தை பிடிக்கலன்னு தானே என்ன மயக்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. இப்போ எதுக்கு எடுத்தாலும் முதல்ல அவகிட்டயே போறீங்களே, அங்கேயே போங்க.
கண்ணே பாஞ்சாலி, ஐயோ என் ஆசை காதலியே,
அடடா கண்ணே பாஞ்சாலி, அதெல்லாம் அங்க வச்சுக்கங்க, இங்க வேண்டாம். போங்க நீங்க. என் சக்கராத்தி அந்த பேய்கிட்டே போங்க, இங்க வரவே வராதீங்க. போங்க நீங்க.
ஐயோ நல்லா சாத்திட்டா போல இருக்கேன். ஆயிரம் இருந்தாலும் ருக்மணி ருக்மணி தான். ருக்மணி ருக்மணி,
போங்கடா, உள்ள போங்க, போங்க, இங்க வராதீங்க, அங்க போங்க, போங்க நீங்க, போங்க இங்க.
படி, மணி 10 ஆச்சு, சாப்பிட்டு போய் பாடு. என்ன அது செக்ஸ் புக்கா? வச்சுட்டு போ, நான் படிச்சுட்டு கொடுக்குறேன்.
No no, chess book daddy.
Chess புக்கா? நீயே படி.
கர்மம் கர்மம்.
Good night uncle.
அப்பன் புள்ள பேசிக்கிற மாதிரியா பேசிக்கிறீங்க?
தலைக்கு மேல வசந்துட்டா பிள்ளைகளை எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வச்சுக்கணியா? ஆமா, என்ன படுக்க தலானியோட இங்க வந்து ஒதுங்கி இருக்க?
படுக்கிறதுக்கு இடம் இல்லாம தான்.
என்னையா அது, மலை மாதிரி ரெண்டு வீடு, காட்டெருமை மாதிரி ரெண்டு பொண்டாட்டி, உனக்கா படுக்க இடம் இல்ல?
பெரியவ சின்ன வீட்டுக்கு போன்றா, சின்னவ பெரிய வீட்டுக்கே போன்றா, ரெண்டு மாடு உதைக்குது.
இதெல்லாம் அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு மச்சனச்சிய வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றப்ப புரிஞ்சிருக்கணும்.
Too late. சத்தியமா சொல்றேன், ரெண்டு பொண்டாட்டிக்காரங்களுக்கு நரகமே கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் இங்கேயே அனுபவிச்சிடறாங்களே.
அப்படின்னா இரண்டுக்கு பிறகு வேண்டவே வேண்டாம்னு சொல்றேன்.
புள்ளையா இருந்தா ரெண்டுக்கு பிறகு வேண்டாம், பொண்டாட்டியா இருந்தா வேண்டவே வேண்டாம். ஆனா அத பத்தி உனக்கு கவலை இல்லை.
யாரு என்ன பார்த்தா சொல்ற? பைத்தியக்காரா, இப்ப என் சம்சாரம் உயிரோட இல்லையேன்னு ரா பகலா அழுகுறேன்டா.
ஏன் சம்சாரங்க இன்னும் இருக்காளுகளேன்னு ராப்பகலா நான் அழுதுகிட்டு இருக்கேன்.
மனுஷனா பிறந்தா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்டா, அழுவே கூடாது. எதுக்காக மனுஷனுக்கு மட்டும் சிரிக்கிற சக்தி ஆண்டவன் கொடுத்திருக்கான்? பிக்கியா, life is very simple. உதாரணமா இப்போ நீ ட்ரெயின்ல ஏறினா நேரா சைதாப்பேட்டைக்கு போவேன். ட்ரெயின் ஓ மேல ஏறிச்சுன்னா நேரா கண்ணம்மா பேட்டைக்கு போவேன். பேட்டை ஒண்ணுதான். எப்படி ஜோக்? இன்னொரு ஜோக் தெரியுமா உனக்கு?
என்ன?
போன வாரம் ஏதோ ஒரு உத்தியோகத்துக்காக ஒரு பொண்ணு எங்க ஆபீஸ்க்கு இன்டர்வியூக்கு வந்திருந்தா. சில பேப்பர்ஸ் எல்லாம் கொடுத்து ஃபில்அப் பண்ண சொல்லுவாங்க. உதாரணமா பேர் என்ன, நீ எங்க இருக்க, என்ன படிச்சுட்டு இருக்க, மாதிரி. நேம்னு கேட்ட இடத்துல சுசீலான்னு போட்டான். எஜுகேஷன் கேட்ட இடத்துல பிஏன்னு போட்டான். ஏஜ்னு கேட்ட இடத்துல 20ன்னு போட்டான். செக்ஸ்ன்னு கேட்ட இடத்துல செக்ஸ்னா நீ ஆண் பாலா பெண் பாலான்னு கேக்குறாங்க.
செக்ஷன்னா போ போ போ. ஐயோ, உங்க அப்பனோட சேர்ந்தா கெட்டு போயிடுவேன். உள்ள போ. போனியா? தசரதராமா, உன் கூட இருக்கும் போதுதான் என் கவலையெல்லாம் மறந்து போகுது.
பாத்தியா, ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு, உக்காந்த இடத்துல விளையாடுதுங்க குழந்தைகள். அவ்வளவு சுறுசுறுப்பு.
இப்ப எல்லாம் இடுப்பொடிஞ்ச பசங்க. நம்ம காலம் வேற.
சத்தம் போட்டு பேசாத, தனியா வெளியே போறவன் கல்லால் அடிக்க போறாங்க.
செஞ்சாலும் செய்வானுங்க.
ரமேஷ்.
Yes uncle.
ஒரு சிகரெட் வச்சிருக்கியா?
பழக்கம் இல்ல.
பழக்கம் இல்லையா? அம்மாக்கு பேசாம இரு. Suresh.
Yes uncle.
எனக்கு ரொம்ப இருமலா இருக்கு. உன் பர்மிட்ல அரை பாட்டில் பிராண்டி வாங்கிட்டு வாய.
இல்ல அங்கிள், எனக்கு பர்மிட்டும் கிடையாது, அந்த பழக்கம் கிடையாது. இல்ல அங்கிள்.
பழக்கம் கிடையாது? நீ எப்படிடா பழக்க போற? இத நான் கேட்டதை நம்ம பையன்கிட்ட சொல்லாத.
சரி அங்கிள், சரி.
பாப்பா. அப்பாச்சி.
Ji uncle.
Uncle थोड़ा ब्लू फिल्म देखना चाहिए, अरेंज करता तुम्हें?
जी नहीं अंकल, मैं तो कभी नहीं ब्लू फिल्म देखता।
नहीं देखना ब्लू फिल्म तुम्हें?
नहीं नहीं।
क्या रे, क्या रे तुम्हें जाओ।
அடங்க அறிவு கட்டவன, விவஸ்தை இருக்கா? சின்ன பசங்கிட்ட கேக்குற கேள்வியா இது?
பரவேசி பரவேசி, கைவச தொழில் இருக்குடா.
என்ன தொழில்
இது? ஒரு சைக்கலாஜிக்கல் கொஸ்டின். இந்த பசங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பையனுடைய வண்டவாள தானா தெரிஞ்சிட்டு போகுது. <laughs> எப்படி ஜோக்கு?
இது? விஷமமான ஜோக். என்ன
சார், சார்,
ஏய் கழுத, என்னமோ மாட்டை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறியே. வீட்டுலதான் எனக்கு மரியாதை இல்லைன்னா உன்கிட்ட எனக்கு மரியாதை இல்லையா?
ஆமா, என்ன மெயின் ஹவுஸ் விட்டுட்டு அவுட் ஹவுஸ்ல இருந்து வரீங்க?
அதையெல்லாம் ஏன் கிட்டுற? நீ ஏன் பாலை லேட்டா கொண்டு வர்ற?
மாடு உதைச்சிருச்சு.
உனக்கு ஒண்ணு உதைக்குது, எனக்கு ரெண்டுல உதைக்குது.
அதான் தெரியுதே.
என்ன தெரியுது?
நீங்க சொன்ன மாதிரி பெரிய வீட்டுல ரெண்டு அழாக்கும் சின்ன வீட்டுல ஒரு அழாக்கும் ஊத்துனேன். சின்ன வீட்டுக்கு ரெண்டு அழாக்கு வேணுமா?
அட அறிவு கெட்டவளே, அதுக்கு தான் சொன்னேன், ஒரு வீட்டுல முன்னாலையும் இன்னொரு வீட்டுல பின்னாலையும் ஊத்துன்னு. ரெண்டையும் முதல்ல ஒன்ன மாத்தணும்.
ஆமா, இந்த வீட்டுல வேற ஆளு வேற வந்து ஊத்துறாங்க.
மணியாச்சு. அடியே பாஞ்சாலி.
என்ன பாஞ்சாலி மேல அப்படியே பாசம் பொங்குது. பாஞ்சாலிக்கு என்ன?
பாஞ்சாலிக்கு ஒண்ணு இல்லடி, நம்ம தசரத ராம தான் புள்ளைக்கு முதல் முதலா ஒரு ஸ்கூட்டர் வாங்கியிருக்கான். அதுக்கு ஆரத்தி சுத்தணும். வா போய் சுத்திட்டு வருவோம்.
சுத்தவா? அவ பின்னாடிதான் சுத்திக்கிட்டே இருக்கீங்களே. இப்ப ஆர்த்தி சுத்துறதுக்கு மட்டும் நானா? அவளையே கூட்டிட்டு போய் சுத்துங்க. ஆமா.
ருக்மணி, ருக்மணி,
என்ன என்னங்கிற?
வாடி போய் சுத்திட்டு வந்துருவான்.
எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த பாருங்க, தாலி கட்டின புருஷன் கூப்பிடுறீங்க, கூட வர்றதுதான் பத்தினி பொண்ணுக்கு அழகு.
அழகே உன்னை ஆராதிக்கிறேன்.
அப்பா, நீங்க ஆராதிச்சது போதும். நேரம் இங்க வந்திருந்தா பரவாயில்ல.
நேரம் இங்க வந்தா இடிச்சுக்குவானே.
அங்க போயிட்டு தானே இங்க வந்தீங்க, அவளையே இழுத்துட்டு போய் சுத்துங்க.
ஐயோ இடிக்கிறானே அடிப்பாவி. இப்பதான் உத்தமி மாதிரி பேசின அதுக்குள்ள ஒதுங்குறியே.
ஒரு விஷயம், முதல்ல ரெண்டு அம்மாக்களையும் மாத்துங்க, அப்பதான் சரிப்பட்டு வரும். புதுசா ஒரு அம்மா புடிங்க.
அடாடாடாடா, நல்ல ஐடியாடா. புதுசா அப்பாவுக்காக ஒரு அம்மாவை நீயே புடிச்சு வை. எனக்கு அவசர வேலையா இருக்கு, நான் போயிட்டு ஓடியாந்துடுறேன்.